வசமாக சிக்கிய அதிமுகவின் முன்னாள் அமைச்சர், வெளியான ஆடியோ ஆதாரம். நம்ம நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க.
அந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்கல்லம்மா, அன்னைக்குதான் வந்து அட்மிட் பண்ணிட்டு தான் வந்து அன்னைக்கு கம்ப்ளீட்டா போனீங்கல்ல.
அங்கிருந்து கூட்டின்னு வந்துட்டு இருக்கிறாங்க, கூட்டின்னு வந்துட்டாங்க. எங்க வீட்டுல போய் என்ன எல்லாரும் சேர்ந்து அடிச்சாங்க. எது நீ நீ எதுக்கு அவர்கிட்ட போய் நீ கூட்டின்னு போன, இந்த மாதிரி நான் சொன்னேன், நான் ஒரு ரெக்கமெண்டேஷனுக்காக நாங்க போனோம் இந்த மாதிரின்ட்டு. அதனால இந்த மாதிரி என் அவர் வந்து ரெக்கமெண்டேஷனுக்கு பண்ண வேண்டிய ரெக்கமெண்டேஷனுக்கு போன பொண்ணு இந்த மாதிரி புள்ள கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாரு, நல்லா இருக்குதா அப்படி இப்படின்னு என்னை எல்லாம் சேர்ந்து அடிச்சோம்.
ஆ
நாங்க ஓடி
யார் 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 யாருமா?
எங்க அண்ணன், எங்க த தங்கச்சி, எங்க மாமா எல்லாமே.
ஆ இல்ல அவங்களுக்கு எப்படி தெரியும்? இப்ப நீங்க தானே போயிட்டு இது பண்ணீங்க.
தங்கச்சி வீட்டுல தானே விட்டு இருந்தேன் நான், எடுத்துன்னு போய் எங்க பொண்ணை.
ஏமா நீங்க ஒரு அம்மா அடிப்படையில் நீங்க போயிட்டு இது பண்ண வேண்டியதானம்மா?
ஆ அதாங்க என் தங்கச்சி வீட்டுல தானே விட்டுருந்தேன் நானு. என் தங்கச்சி வீட்டுல தானே விட்டுருந்தேன் நானு.
ஆ ஆ
ம் அப்புறம் இப்போ நல்ல பொண்ணுங்களுக்கே கல்யாணம் பண்றதுக்கு வந்து அவ்வளோ கொடு இவ்வளோ கொடுன்னு கேக்குறாங்க. நீ வந்து பிள்ளைய கழிச்சு விட்டுட்ட பிறகு என்ன எந்த மாப்பிள்ளை வரும் உன் பொண்ணுக்கு?
இப்ப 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 இது எடுத்தாச்சா? இப்ப எடுத்தாச்சா?
இன்னும் எடுக்கவே இல்லை. நான் இன்னைக்கு காலையில தான் வந்தேன்.
ஆ இப்ப அது இது பண்ணி என்னம்மா?
இன்னைக்கு காலையில தான் நான் வந்தேன். இருந்து.
சரிம்மா, அது டாக்டர்கிட்ட சொல்லி இது பண்ண சொல்லட்டுமா? அதுக்கு இது பண்ண சொல்லிடலாம்.
இப்ப கொஞ்ச காலமாகவே அதிமுகவினர் யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி அவருடைய ஐடி தளத்திலே பாத்தீங்க அப்படின்னா IT wing மூலமாக பிரபலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதற்கு ஆப்பு வைக்கக்கூடிய விதமாக அந்த யார் அந்த சார் அப்படிங்கிறது உங்க அனைவருக்குமே தெரியும். அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவி அந்த பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டது. அப்போ வந்து அந்த கொடூரன் சார் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பான். அந்த சார் யார் அப்படின்னு சொல்லித்தான் அதிமுகவினர் போராட்டங்கள் பண்ணிக்கிட்டு இப்போ அந்த அந்த அதை வந்து திசை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் திமுகவுடைய IT wing பாத்தீங்கன்னா இப்ப புதிதாக ஒரு பொருளையே கிளப்பி விட்டுருக்காங்க. ஜெயலலிதா, அதாவது நமது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களும் ஒரு பெண்மணியும் பேசக்கூடிய ஆடியோவானது வெளியிட்டிருப்பது. இது குறித்து ஜெயக்குமார் அவர்கள் நேற்று தினம் என்ன பேட்டி கொடுத்தாங்க அப்படின்னா, மடியிலே கனமில்லை, எதற்கு பயப்பட வேண்டும், அனைத்தையும் நான் சமாளிப்பேன், என் நான் எந்த விதமான தவறுகளையும் செய்யவில்லை, இது முழுக்க முழுக்க ஒரு போலியான ஒரு செய்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வெளியிட்டு. ஆக மொத்தத்தில் அதிமுக திமுக சண்டைக்கு இடையிலே பாத்தீங்க அப்படின்னா அதாவது சட்டசபையிலும் சரி மற்ற இடங்களிலும் சரி சண்டைகள் என்பது நீடித்துக் கொண்டுதான் இருக்கு. இதற்கு இன்னும் வலு சேர்க்க வேண்டும், அதாவது அதிமுக இன்னும் பலம் அடைய வேண்டும் அப்படின்னா பிரிந்து போனவர்கள் மறுபடியும் ஒன்றிணைந்தால் திமுகவால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுத்தப்படும். பொறுத்திருந்து பார்க்கலாம், அதிமுக மிக விரைவாகவே ஒன்றிணையுமா அல்லது மறுபடியும் தனித்து தேர்தலை சந்திக்க போகிறதா அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.